வானில் பறப்பது யாருக்குத்தான் பிடிக்காது? கால்கள் தரையை அளக்க எத்தனை காலம்தான் நடந்தும் ஓடியும் செல்வது என நினைப்பவர்கள் ஒரு நாளாவது பறவை போல சிறகடித்து பறக்க ஆசைப்படுவதுண்டு. அந்த ஆசை நிறைவேறும் விதமாகவே பிரம்மாண்ட சிறகுகள் முளைத்தது போல நம்மை வானில் பறக்க வைப்பதற்கு பயன்படுவதுதான் இந்த பாரா கிளைடர். பாரா கிளைடரில் பறந்து சாகசம் செய்வதற்கு இந்தியர்களை விட வெளிநாட்டினர்தான் அதிக ஆர்வம் கொள்வார்கள். இந்த பாராகிளைடரும் அவ்வளவு எளிதில் உருவாக்க வல்லதல்ல என்றும் கூறப்படுவதுண்டு. அது என்ன யாராலும் முடியாது? முடியாது என்பது முட்டாள்களின் வார்த்தை என்பதை நெற்றி பொட்டில் அடிக்கும் விதமாக பழனியை சேர்ந்த இளைஞர் ஒருவர் தாமாகவே உருவாக்கியதுதான் இந்த பாரா கிளைடர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த வயலூர் கிராமத்தை சேர்ந்தவர் ராஜா ஞானப்பிரகாசம். வெறும் எட்டாம் வகுப்பு வரை பள்ளி சென்று படித்த இவர் தொலைதூர கல்வி மூலம் எம்ஏ வரலாறு படித்தார். ஊராட்சிகளில் குடிநீர் குழாய் பதிக்கும் ஒப்பந்தம் எடுத்து தொழில் நடத்தி வரும் இவருக்கு சிறு வயதில் இருந்தே நிஜவானில் பறக்க வேண்டும் என்கிற ஆசை அவரது மனவானில் பறந்து கொண்டே இருந்தது. பறவைகளையும் விமானத்தையும் ஏக்கத்தோடு பார்த்த ஞானப்பிரகாசம் பாராகிளைடரை உருவாக்க விரும்பினார். இதற்காக இருசக்கர வாகனத்தின் என்ஜின், உதிரி பாகங்கள், பைப்புகள் கொண்டு பாராகிளைடரை உருவாக்கிய ராஜா ஞானப்பிரகாசம் முதலில் இருபது வினாடிகள் வரை பறந்தார். பின்னர் பல நாள்களாக பயிற்சி எடுத்து ஒரே முயற்சியில் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பாராகிளைடரில் பறப்பதற்கு கற்றுக்கொண்டார்.
மலையில் வந்தாலும் மலையில் வந்து லேண்ட் பண்ணலாம். மலையில் குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் ஃப்ளை பண்ணியே வந்து இறங்கலாம். ஒன்றும் பண்ணாது. என்ன காரணம்னா மேலே இருக்கிறது கிளாத்து தான். ஆனால் ஏர் பாயில் செக்ஷனாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அது ஸ்டிப் ஆகி தண்ணி அதில் நிற்காது, உருண்டு கீழே ஓடிடும். டெக்ரான் கிளாத், அந்த கிளாத் பேருங்க.
சரி சரி சார்.
நின்றுக்கு ஒன்றும் பண்ணாதுங்க.
இந்த பாராகிளைடரை உருவாக்குவதற்கு அறுபதாயிரம் முதல் எழுபதாயிரம் ரூபாய் வரை செலவாகிறது. தரையில் இருந்து ஐநூறு அடியை கடந்து இதுவரை முன்னூறு மணி நேரத்திற்கு மேலாக வானில் பறந்து சாதனை படைத்துள்ளார். இப்போதைக்கு பாராகிளைடரில் மூன்று பேர் அமர்ந்து பயணிக்கும் வகையில் உருவாக்கியவர் தன்னைப் போலவே பறக்க நினைப்பவர்களுக்கு பயிற்சியும் அளித்து வருகிறார்.
ராஜ ஞானப்பிரகாசத்திற்கு உதவியாக இருந்த மெக்கானிக் அஹீமிடம் கேட்டபோது முதலில் இருசக்கர வாகனத்தின் என்ஜினை பயன்படுத்தி உருவாக்கியதாகவும் பின்னர் அதிக திறன் கொண்ட என்ஜின்களை கொண்டு பறக்கும் வேகத்தை அதிகரித்ததாகவும் கூறினார். இந்தியாவில் பாராகிளைடர் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படாத நிலையில் இதை பற்றி கற்றுக்கொள்பவர்களும் அரிது. ஆனால் அரசு இதற்கு முறையான பயிற்சி அமைத்தாலோ அல்லது பயிற்சி பெற தனியாக மைதானம் அமைத்து கொடுத்தாலோ பலரையும் விண்ணில் பறக்க வைக்க முடியும் என பெருமை பொங்க சொல்கிறார் ராஜா ஞானப்பிரகாசம். தீய இந்த இளைஞரை பாராட்டுவோம். மாலை முரசு செய்திகளுக்காக பழனி செய்தியாளர் கார்த்திகேயனுடன் ஷிவா ஜானட்.